வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாள் நாச்சியார் பாடிய thiruppaavai பாடல் நான்கு. ஆண்டாள் பிராட்டியார் தமது நான்காம் பாடலில் பாவை நோன்பு மேற்கொண்டவர்களுக்காக திருமாலை ஒப்புமை காட்டி பேசி மழையை சீராக பெய்யுமாறு கட்டளையிடுகின்றார். இதனால் பூமி செழிப்பாக இருப்பதை மனதில் கொண்டு வலியுறுத்துகின்றார் ஆண்டாள் பிராட்டியார். பாடல்: ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதித்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றார். இந்த பாடலின் பொருள் விளக்கம் என்ன தெரியுமா? மேகமே, நீ சமுத்திரத்தின் நடுவில் பிரவேசித்து வேண்டுமளவு நீர் முகந்து கொண்டு கர்ஜித்து ஆகாயம் ஏறி யுக முடிவில் உள்ள ஆதிக்கடவுள் திருமாலின் திருமேனியைப் போலே உடம்பு கருப்பாய் கம்பீரமாய் சுந்தரமான தோள்களை உடையவனான பத்மநாபனுடைய கையில் உள்ள திருவாழி போல் மின்னிச் செய்து அவனது தட்சிணாவர்த்த சங்கு போல் சலிக்காமல் நின்று ஒலித்து அதிர்ந்து தாமதிக்காதே. அவனது ஸ்ரீ சாரங்கம் எனும் வில்லிலிருந்து வரும் பாணத்தைப் போல ஓயாது தாரை தாரையாக உலகத்தில் வாழ்வோர் விருத்தி அடையும்படியாக மழை பெய்ய கடவாய். நாங்கள் எல்லோரும் சந்தோஷித்து மார்கழி மாதத்திலே தீர்த்தமாடும்படியாக மழையை பொழிந்திட தகுந்த ஒப்பற்ற எமது நோன்பு இனிதே முடிகின்றது என்கிறார் ஆண்டாள் பிராட்டியார். இங்கே வெயில், நமது ஊரில் வெயில் அதிகமாக காய்ந்து மழை இல்லாத காலங்களில் இந்த பாடலை பாடினால் நன்கு மழை பெய்யும் என்கிற நம்பிக்கையுடன் இந்த பாடலை பாடுமாறு நமது பெரியோர்கள் நமக்கு வற்புறுத்துவ வற்புறுத்தி கூறுவார்கள். அப்படிப்பட்ட இந்த உத்தமமான பாடலை பாடி இந்த பூமி எப்பொழுதும் செழிப்புடன் இருக்குமாறு நாம் இந்த பாடலை மனப்பாடம் செய்து பாடுவோம். ஓகே மக்களே, இந்த பாடல்களின் தொடர்ச்சியினை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.